Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். விழிப்பு தரிசனம். காலையில் எழுந்தவுடன் நாம் முதலில் பார்க்க வேண்டியவைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நாம் எழுந்திருக்கும் போதே இன்றைய நாள் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் செய்யவிருக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே எழுந்திருப்போம். அப்படி எழுந்திருக்கும் போது முதலில் நம் படுக்கையில் இருந்து எழுந்திருக்கும் போதே வலதுபுறமாக திரும்பி எழுந்திருக்க வேண்டும். எழுந்து உட்கார்ந்து நம் இரண்டு உள்ளங்கைகளையும் தேய்த்து இரு கண்களிலும் ஒத்திக்கொண்டு நம் உள்ளங்கைகளை முதலில் பார்க்க வேண்டும். உள்ளங்கைகளில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். ஆகையால் மகாலட்சுமி தாயாரை நினைத்து இன்றைய நாள் இனிமையாகவும் என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும் என்று வணங்கி எழுந்திருக்க வேண்டும். அதேபோல் இயற்கை சார்ந்த படங்கள், அருவி, இசைக்கருவிகள் இது போன்றவைகளை நம் படுக்கை அறையிலேயே ஒட்டி வைத்து காலை எழுந்தவுடன் பார்க்கலாம். படுக்கை அறையில் சுவாமி படங்களை வைத்திருப்பது நல்லது அல்ல. படுக்கையில் இருந்து எழுந்து வெளியே வந்தவுடன் சுவாமி படங்களை பார்ப்பதும், கோவில் மணியோசை, கோவில் கோபுரம், பூரண கும்பம், பசுமாடும் கன்றும், மஞ்சள் குங்குமம் போன்ற மங்களம் நிறைந்த பொருட்களை பார்க்கலாம். அதேபோல் கணவன் மனைவி முகத்தையும் மனைவி கணவன் முகத்தையும் பார்ப்பதும் நல்லது. குழந்தைகள் பெற்றோர் முகத்தையும் பெற்றோர்கள் குழந்தைகள் முகத்தையும் பார்ப்பதும் நல்லதே. இவை அனைத்துமே விழிப்பு தரிசனத்திற்கு உகந்தவைகள் ஆகும். இவைகளில் உங்களால் முடிந்த ஒன்றை சரியாக செய்து வந்தால் அந்த நாள் இனிமையாக இருக்கும்.